மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். செஞ்சி அரசு உருது உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த கோரிக்கை முஸ்லிம் மக்கள் கழக நிறுவனர் சாசு ஜைனுதீன் வலியுறுத்தல். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சிக்குட்பட்ட செஞ்சி அரசு முஸ்லிம் உருது உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என முஸ்லிம் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சாசு ஜைனுதீன் தமிழக அரசை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செஞ்சியில் வசிக்கும் உருது பேசும் இஸ்லாமிய மக்களின் நீண்ட நாள் கனவாக இருந்து வரும் இப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்ற நோக்கில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பொதுமக்கள் பங்களிப்பாக ரூபாய் இரண்டு லட்சம் அரசு வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இதுவரை கல்வித்துறை சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் மெத்தனமாக செயல்பட்டு வருவது வருத்தமளிப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உருது மொழிக்கு முதன்முறையாக இடஒதுக்கீடு வழங்கிய பெருமை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தையே சாரும் என்றும், இதனை உருது பேசும் இஸ்லாமியர்கள் நன்றியுடன் நினைவு கூர்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களுக்கான நலத்திட்டங்களை முன்னெடுத்து பெண்கள் முதன்மை மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கி வரும் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு இஸ்லாமியர்களை தொப்புள் கொடி உறவாக அரவணைக்கும் திமுக இயக்கத்தின் தொடர்ச்சியே என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன் அடிப்படையில் நடப்பு கல்வியாண்டிலேயே செஞ்சி அரசு உருது உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி உருது பேசும் இஸ்லாமிய மாணவர்களின் கல்வி கனவை நிறைவேற்ற வேண்டும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரிடம் பணிவுடன் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டால் சென்னை சேப்பாக்கத்தில் முஸ்லிம் மக்கள் கழகம் மற்றும் பல்வேறு இயக்கங்கள், கட்சிகளை இணைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அரசுக்கு முன்னறிவிப்பாக தெரிவித்துக் கொண்டுள்ளார். நன்றி.